சொல்லு, இது இது ஆவா? இப்படி எப்படி போடுறது? இது யார் உனக்கு இப்படி சொல்லி கொடுத்தது?
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
ஏய், நான் உனக்கு போட்டு கொடுத்த ஆ இது இல்லையே.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா.
கரெக்டாவே இல்லடா. ஏய், நான் போட்ட ஆ மாதிரி இருந்தா தானே நான் கரெக்ட் போட முடியும்.
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
நான் போடுற மாதிரி ஆ தான் நீ போட்ட. நல்லா இருந்தாலும் எனக்கு அதெல்லாம் வேண்டாம், அது வேண்டாம், அந்த ஆ வேண்டாம்.
ஐயோ, எங்க இருந்து புடிச்சிங்க அவனை?
உனக்கு பிடிச்சுக்கணும்னா போட முடியாது.
ஏன்டா ஏன்டா நியாயமா பண்ணுங்கடா, அநியாயம் பண்ணாதீங்க.